ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக ஜெய் குருதத் ஜெய் குரு நமஸ்காரம் நான் கருவிலேருந்து வல்ஸ்லா பண்ணிக்க பிரசன்ன ஜோதிட இன்றைக்கி நம்ம விசுவா வசு தமிழ் புத்தாண்டு பலன்கள் கன்னி ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம் இந்த வருடம் எப்போ பிறக்குது அதாவது தமிழ் வருடம் எப்போ பிறக்குது அப்படின்னா பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு திங்கக்கிழமை பிரதமை திதி கௌலவ கரணம் சுவாதி நட்சத்திரம் துலா ராசியில் இந்த தமிழ் வருடம் பிறக்குது கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் நிறைய நன்மைகள் தான் பொதுவாகவே வந்து இவ்வளோ இவ்வளோ ஒரு ஒன்றரை வருஷ காலமாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசியில் கேது இருந்துச்சு இப்போ கேதுமே வந்து பயிற்சி ஆகிறாரு இந்த வருடம் வந்து நிறைய கிரகங்கள் பயிற்சி ஆகுது முக்கியமான கிரக பயிற்சி எது அப்படின்னா ராகு கேது சனி பயிற்சி அதுக்கு அடுத்தது குரு பயிற்சி இந்த எல்லா பயிற்சியுமே வந்து உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கு ஏழாம் இடத்துல வரக்கூடிய சனி வந்து கண்டச்சனி தானே அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டாம் கண்டச்சனியாக இருந்தாலும் கூட ஏழாம் இடத்துல சனி வந்து திக் பெறுவார் அது இல்லாமல் கன்னி ராசிக்கு அஞ்சு குடையவர் சனி அதனால வந்து ஏழாம் இடத்துல இருக்கார் ஏழாம் இடம் அது போக பாதகஸ்தானமாக இருக்கனால கெடுபலன்கள் அப்படிங்கிறது சனி கிட்ட இருந்து உங்களுக்கு வராது அதனால கவலையே வேண்டாம் அது இல்லாம ராகு ஆறாம் இடத்துக்கும் கேது வந்து பன்னெண்டாம் இடத்துக்கும் போறாரு கேதுக்கு வந்து பன்னெண்டாம் இடம் ரொம்ப ரொம்ப நல்ல இடம் உங்களுடைய ராசியை பொறுத்த வரைக்கும் இவ்வளோ நாளாக நீங்கள் என்ன தொட்டாலும் சரி ரொம்ப கஷ்டமாக இருக்கும் பல சவால்களையும் பல இன்னல்களையும் தாண்டி தான் நீங்கள் வந்திருப்பீங்க பொதுவாகவே புதன் வந்து பார்த்திங்கன்னா கன்னி ராசிக்கு அதிபதி மிதுன ராசிக்கும் புதன் அதிபதி ஆனால் இதுலேயே பன்னெண்டு ராசிகள்லேயே வந்து ரொம்ப சவால்களை சந்திச்சு ரொம்ப ப்ரொஃபஷ்னலாக இருக்கக்கூடியவங்க வந்து கன்னி ராசிக்காரங்க தான் கன்னி ராசிக்காரங்க எப்போவுமே ரொம்ப ப்ரொஃபஷ்னல் எத்திக்ஸாக இருப்பீங்க அதாவது ஒரு தொழிலை வந்து உங்கள்கிட்ட இருந்து எல்லா விஷயங்களையும் எடுத்துக்கிட்டால் கூட அபகரிச்சுக்கிட்டா கூட திரும்ப ஒரு ராஜ்ஜியத்தையே உருவாக்கி கொடுக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு திறமை இருக்குது ஏன் அப்படின்னா புதன் வந்து உங்களுடைய ராசியில் உச்சமாகறாரு இல்லைங்களா ஸோ புதன் அப்படிங்கும்போது பெரும் அளவுக்கு நாலேஜ் நல்ல அறிவு அப்போது அந்த ஒரு அறிவு இருந்துவிட்டால் எல்லா விஷயத்துலையும் சமாளிக்க முடியும் அப்படிங்கக்கூடியது தான் நீங்கள் அதே மாதிரி அப்டேட்டடாகவும் இருப்பீங்க எந்த தொழில் சார்ந்தாலும் சரிங்க உங்களுடைய தொழிலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரொம்ப கிரேட்டா இருப்பீங்க அப்டேட்டடா இருப்பீங்க ஒரு விஷயத்தை வந்து உங்களுக்கு முடியல அப்படினா திரும்ப திரும்ப செஞ்சு அதை வந்து எப்படியாவது சாதிக்காமல் விடவே மாட்டீங்க பன்னெண்டு ராசிகள்லேயே நல்ல பிஸ்னஸ் மைண்டு இருக்கக்கூடிய ராசி வந்து கன்னி ராசி தான் இந்த வருடம் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல பலனு கேது வந்து இவ்வளோ நாளாக ராசியில இருந்து செமையான மன அழுத்தங்களை கொடுத்துருப்பாரு இன்னதான் இல்ல இல்லை அப்படின்னு நீங்கள் சொல்ல முடியாத அளவுக்கு துயரங்கள் இருந்திருக்கும் இருந்தாலும் உங்களுக்கு வந்து இந்த கேது வந்து போகிறதே மிகப்பெரிய வெற்றின்னு தான் நான் சொல்லுவேன் மனம் மகிழ்ச்சியாக இருங்க சந்தோஷமாக இருங்க கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் நிறைய சாதிக்கக்கூடிய அமைப்புகள் இந்த வருடம் இருக்குது நீங்கள் கரெக்டாக பிளான் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா தொழிலில் மிகப்பெரிய லெவலில் உங்களுக்கு உயரம் தான் மிகப்பெரிய லெவலில் வளர்ச்சி நீங்கள் மிகப்பெரிய லெவலில் பிரம்மாண்டமான வளர்ச்சி அப்படிங்கிறது வந்து இந்த சித்திரை மாதம்லேருந்து தான் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன் ஏன்னா குரு வந்து உங்களுக்கு பத்தாம் இடத்துக்கு வந்து ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு அதே மாதிரி நாலாம் இடத்தை பார்க்குறாரு ஆறாம் இடத்தை பார்க்குறாரு அப்போ தொழில் ரீதியாகவும் சரி உத்தியோக ரீதியாகவும் சரி நிறைய மாற்றங்கள் இருக்கு எல்லாமே நீங்க நினைச்ச மாதிரி நன்மையான மாற்றங்கள் தான் நீங்கள் விரும்பக்கூடிய மாற்றங்கள் தான் மாற்றம் முன்னேற்றம் இது வந்து கன்னிராசிக்கு இந்த ஒரு வருடத்துக்கு எப்போவுமே மாறாமல் இருக்க போது மிகப்பெரிய லெவலில் நீங்கள் ஆகணும் அப்படின்னு நீங்கள் உங்களுக்கு ஒரு உங்களுக்கு வந்து ஒரு ட்ரீம் வச்சுருப்பீங்க இல்லையா உங்களுக்குன்னு ஒரு சில கனவுகள் வச்சுருப்பீங்க இல்லையா லட்சியங்கள் அடையிறது இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இந்த வருடத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக நிறைவேறும் பொதுவாகவே அதே தொழில் சாணத்தில் தொழில் வந்து உங்களுக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்கணும் தொழில் மூலிமா நல்ல வருமானம் வரும் அதே மாதிரி ஏற்கனவே இருந்த இருந்த பார்ட்னர்ஷிப்லாம் விலகிற விலகிறதுக்கு உண்டான அமைப்பு அதே மாதிரி வந்து உங்களுக்கு வந்து புது பார்ட்னர் கிடைக்கிறதுக்கு உண்டானது தொழில் தொடங்குறதுக்கு கடன் பேங்க் இவ்வளோ நாளாக ஏதோ ஒரு ரீசன்னால் லோனை வந்து ரிஜெக்ட் பண்ணுறது சிபில் ஸ்கோர் பத்தாமல் இருக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருந்துச்சு அப்படின்னா இந்த குரு பயிற்சியில் உங்களுக்கு அது எல்லாமே நிவர்த்தி ஆகி தொழில் தொடங்குறதுக்கு கடன் கிடைக்கும் அதே மாதிரி தொழிலுக்காக வாங்கின கடனையும் உங்களால் அடைக்க முடியும் அதே மாதிரி ஒரு தொழிலுக்காக வந்து வாகனம் வாங்குறது ஒரு இடம் வாங்குறது ஒரு பெரிய ப்ளேஸ் வாங்குறது இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நடக்கும் உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப சூப்பருங்க உத்தியோகத்தில் இருக்கவங்களாம் நல்ல வளர்ச்சி திடீர்னு ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கும் நீங்கள் எதிர்ப்பு பார்த்திருக்கே மாட்டிங்க உங்களுக்கு வர வேண்டியதில்லை வேற யாருக்காவது போக வேண்டியது உங்களுக்கு வந்து அதிர்ஷ்ட மாதிரி லக் மாதிரி வந்து என்னன்னா உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைச்சிரும் சேலரி இன்க்ரிமெண்ட்டு நீங்கள் எதிர்பாராத வகையில் நிறைய நல்ல மாற்றங்கள் இருக்குது ஒவ்வொரு நான் இவ்வளோ நாளாக உங்களை அங்கீகரிக்கலைனாலுமே இப்போ நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல உங்களுக்கு நல்ல அங்கீகாரம் பாராட்டுகள்லாம் கிடைக்கும் உங்களோட திறமைகளை வெளிப்படுத்துங்க கண்டிப்பாக அதுக்குண்டான பலாபலன் உறுதியாக கிடைக்கும் சனியோடைய ஏழாம் பார்வை வந்து உங்களுடைய ராசிக்கு இருக்கனால சனி சனியும் சந்திரனும் அதாவது நீங்க என்ன நட்சத்திரமாக வேணா இருங்க கன்னிராசிக்காரங்க உங்களுடைய நட்சத்திரத்தில் மாசத்துல அதாவது சனியுடைய பாதிப்பு குறையணும் அப்படின்னா ஏன்னா சனியும் சந்திரனும் சேரும்போது பாசிட்டிவும் இருக்குது நெகட்டிவும் இருக்குது அப்போது இந்த சனியுடைய பார்வை சந்திரன் மேலே இருக்கும்போது உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் வரும் ஆனால் சம்டைம் என்னென்னா உங்களை அறியாமையே சோம்பேறித்தனம் வந்துடும் அந்த சோம்பேறித்தனத்தை தவிர்க்கறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா சனி வந்து உங்களுடைய ராசியை பார்க்குறது இல்லையா அப்போ வந்து அன்னதானம் கொடுக்கணும் யாராவது ஒரு ஒரு நபருக்கு அதாவது வயதானவர்களாக இருக்கணும் அவங்க உண்மையிலேயே பசி உள்ள நபர்களாக இருக்கணும் சில பேர்லாம் வந்து சாப்பாடை வாங்கிட்டு அதை கொண்டு போய் விற்றுட்டு அந்த காசை வாங்கி ட்ரிங்க்ஸ் போட்டு போயிடுவாங்க அந்த மாதிரி இதுக்கு நீங்கள் தயவுசெய்து என்கரேஜ் பண்ணாதீங்க உண்மையாலுமே ரொம்ப நீங்கள் வாங்கி கொடுக்குறது அவங்க என்ன கேட்டாலும் வாங்கி கொடுங்க இட்லி கேட்டாலும் சரி பிரியாணி கேட்டாலும் சரி ஒருத்தருக்கு உங்களுடைய உழைப்பிலருந்து ஒரே ஒருத்தருக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க அவங்க உண்மையாலுமே நல்லபடியாக சாப்பிட்டு மன மகிழ்ச்சி ஆகிட்டாங்க அப்படின்னாலே சனியோடைய பிளெஸிங் ஈஸியாக கிடச்சிரும் அன்ன தானம் அதுக்கு பேர் நமக்கு தெரியாதவங்க எந்த வகை வகையிலுமே நமக்கு தொடர்பு இல்லாதவங்களுக்கு அத நீங்க கொடுங்க உங்களுடைய நட்சத்திரம் வந்து உத்தர நட்சத்திரமாக இருந்தா உத்தர நட்சத்திரத்தன்னைக்கு தானம் கொடுங்க இதே ஹஸ்த நட்சத்திரமா இருந்தா ஹஸ்த நட்சத்திரத்தன்னைக்கு தானம் கொடுங்க என்ன நட்சத்திரமோ மாசத்துல ஒரு நாள் உங்க ஜென்ம நட்சத்திரம் வர அன்னைக்கு இதை நீங்க பண்ணுங்க இந்த சனியோடைய இது வந்து என்னன்னா பாறை வந்து உங்களுக்கு அப்படியே பாசிட்டிவாக மாறிடும் சனி வந்து சந்திரனை பார்க்கும்போது புணர்ப்பு தோஷம் இல்லையா அது வந்து அப்படியே அந்த இது பாசிட்டிவாக வேலை செய்ய ஆரம்பிச்சிடும் மிகப்பெரிய பிரபலியமாகக்கூடிய யோகமும் அப்படியே கிடைச்சிடும் சனி ஒன்பதாம் ாம் இது ஒன்பதாம் இடத்தை பார்வையிட்டார் உங்கள் ராசிக்கு வந்து ஏழு இருந்து மூணாம் பருவம் ஒன்பதாம் இடத்தை பார்வையிட்டாரு அதனால வந்து பேர் புகழ் இது எல்லாமே கிடைக்கும் தெய்வத்தோடைய அனுகிரகம் ஈஸியாக கிடைக்கும் குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள் குலதெய்வத்தை இந்த அதாவது உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்த சனியும் பார்க்குறாரு குருவும் பார்க்குறாரு இந்த ஒரு வருட காலத்துக்கு குலதெய்வத்துடைய ஆசையை நீங்கள் வாங்கிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது குலதெய்வ வழிபாடு பண்ண பண்ண மிக பெரிய லெவலில் உங்களுக்கு ஒரு யோகமாக மாறும் குலதெய்வத்துடைய அனுகிரகம் உங்களுக்கு கிடச்சிச்சு பரிபூர்ணமாக கிடச்சிச்சு அப்படின்னா நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியிலையுமே வந்து சக்ஸஸ் ஆக முடியும் எந்த காரியம் எடுத்தாலும் அது வெற்றி தான் கா காரியம் வெற்றியாகணும் காரியம் சித்தியாகணும் அப்படின்னா குலதெய்வ வழிபாடு உறுதியாக பண்ணணும் அதை இந்த ஏன்னா சனி நாலாம் இடத்துக்கு எப்போல்லாம் வருதோ அல்லது நாலாம் இடத்துக்கு எப்பெல்லாம் பார்க்குதோ அந்த டைம்ல குலதெய்வ வழிபாடு பண்றது ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயம் அதனால இந்த ஒரு ரெண்டரை வருஷத்தை நீங்கள் விட்டுறாதீங்க அதுவும் இந்த ஒரு வருட காலத்துக்கு குருவும் சேர்ந்து பார்க்குறாரு அது இன்னும் ரொம்ப ரொம்ப கூடுதலான சிறப்பான பலன்களை உங்களுக்கு சேர்த்துரும் அதே மாதிரி வீடு வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்புகள் இருக்குதுங்க அதாவது நாலாம் இடத்த சனியும் பார்க்குறாரு குருவும் பார்க்குறாரு அப்போது வீடு வாங்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா வீடு கட்டக்கூடிய யோகம் வீடு பழைய வீட்டை வாங்கி ஆல்ட்ரு பண்ணி ரெனோவேஷன் பண்ணி அதில் குடி போகிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும் ஆல்ரெடி இடம் வாங்கியிருக்கங்க வீடு கட்டக்கூடியது ஏற்கனவே வீடு கட்டி ஏதாவது ஸ்டாப் ஆகிருந்துச்சுன்னா அது எல்லாமே இப்போ நிவர்த்தி அந்த தோஷம்லாம் நிவர்த்தியாகி திரும்ப புதுசாக புதுப்பித்து கிரகப்பிரவேசம் முறைக்கும் போகக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்குது அதாவது இந்த இந்த டைம்ல வந்து நிறைய காசு பணம் வரும் ஒரு சின்ன லோன் எடுத்தாவது உங்களுடைய கனவுகளை நினவாக்குறதுக்கு முயற்சி பண்ணுங்கள் நீங்கள் என்ன முயற்சி பண்ணுறீங்களோ அது அத்தனையுமே இந்த இந்த வருடத்தில் வந்து பலிதமாகும் அதனால் தாராளமாக நீங்கள் பண்ணலாம் வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்புகளும் இருக்குது கார் வாங்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது இதெல்லாமே யூஸ் பண்ணிக்கோங்க அதே மாதிரி ஏழாம் இடத்துக்கு வந்து சனி வந்திருக்கனால திருமணத்தில் ஏதாவது தடை தாமதத்தை கொடுக்குமா அப்படின்னு கேட்காதீங்க ஏழாம் இடத்துக்கு வந்தாலுமே இருக்கிற இடத்த நிவ விருத்தி பண்ணுவார் சுபமாக்குவார் அதனால் வந்து திருமண பிராப்தம் இருக்குது இந்த காலகட்டத்தில் நீங்கள் திருமணம் பண்ணால் ரொம்ப நல்லது தான் நீங்கள் ஏழில் கண்டச்சனியாக இருக்கும்போது பண்ண பண்ண மாட்டேன் அப்படிலாம் நீங்கள் நினைக்காதீங்க உங்களுடைய ஜாதகத்தில் ஏழாம் அதிபதியுடைய திசா புத்தி ஏழாம் அதிபதிக்கு குரு பார்வை இருக்கா என்ன அனுகிரகம் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் உங்கள் ஃபேமிலி அஸ்ட்ராலஜரை கன்சல்ட் பண்ணிவிட்டு நீங்கள் தாராளமாக திருமணத்துக்கு ப்ரொசீஜர் பண்ணிக்கலாம் திருமண பிராப்தம் உறுதியாக இருக்குது நாலாம் இடத்துக்கு சனியோடைய பார்வையும் இருக்குது குருவோடைய பார்வையும் இருக்குது படிக்கணுங்கிற எண்ணம் வரும் சேம் டைம் வந்து போக்கும் வரும் அல்லது ஞாபக திறன் வந்து ரொம்ப குறைஞ்சிரும் சனியோடைய பார்வை வரதுனால ஸோ அதனால் படிப்பில் நீங்கள் உங்களையே செல்ஃபாக மோட்டிவேட் பண்ணிக்கணும் வேறு வழி கிடையாது பொதுவாகவே கன்னி ராசிக்கு சனியோடைய பார்வை இருக்கனால செல்ஃப் மோட்டிவேட்டர் ரொம்ப பண்ணணும் பாசிட்டிவாக அப்ரிமேஷன்ஸ் எழுதுங்க எழுதி பார்க்குறது வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லது படிக்கக்கூடிய குழந்தைகளாக இருந்தாலும் சரி நீங்கள் தொழிலதிபராக இருந்தாலும் சரி உங்களோட மைண்டு ரிலாக்ஸ் ஆகணும் அப்படின்னா நீங்கள் எழுதுங்க அது வந்து உங்களுக்கு என்ன தேவையோ கவிதையும் எழுதலாம் பாசிட்டிவ் அப்ரிமேஷன்ஸும் எழுதலாம் ஏன் அப்படின்னா புதன் வந்து ரைட்டிங்க்கு உண்டான கிரகம் ஸோ அதனால் உங்களுடைய மன அழுத்தங்கள் அல்லது கவலைகள் இதெல்லாம் இருக்குது அப்படின்னா நீங்கள் பாசிட்டிவாக எழுதி பார்த்தீங்கன்னா அப்படியே ஆள் மனசில் பதியும் அது அப்படியே உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகிடும் இதுக்கு அடுத்தது பெண்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சூப்பர் நீங்கள் நினச்ச காரியங்கள் எல்லாமே சக்ஸஸ் ஆக போகுது இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு வந்து மிகப்பெரிய லெவலில் ஒரு யோகமாக மாறப்போதுங்க நீங்கள் என்னென்னலாம் நினைக்கிறீங்களோ அத்தனை விஷயங்களையுமே நீங்கள் கடுமையாக முயற்சி செய்யும் பட்சத்தில் உங்களுக்கு வெற்றி அப்படிங்கிறது உறுதி செய்யப்பட்டது நிச்சயிக்கப்பட்டதுன்னு வச்சுக்கோங்களேன் இவ்வளோ நாளாக ஏதாவது நீங்கள் செய்வீங்க அது தடை அதனால் மன உளைச்சல் என்னடா இப்படி இருக்கே அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க பட் ஆனால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதா இருந்தாலும் சரி ஒர்க் பண்ணுறதா இருந்தாலும் சரி சூப்பராக இருக்குது உங்களுக்கு உங்கள் ராசியை விட்டு ராகுக்கு எதிலாக போயிருச்சு கணவன் மனைவியிட இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி சுமூகமான ஒற்றுமை இருக்கும் குடும்பஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால குடும்பத்தில் இருந்த பிரச்சனை சண்டை சச்சரவுகள்லாம் நீங்கி குடும்ப ஒற்றுமை சுமூகமான உறவு இது எல்லாமே இருக்கும் குடும்ப நபர்களும் உங்களை புரிஞ்சுக்கிட்டு குடும்ப நபர்கள் வந்து உங்களை நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு இந்த டைமில் வந்து தயாராக இருப்பாங்க அவங்கக்கிட்ட நல்ல இணக்கமான ஒரு சூழ்நிலையை உருவாக்கிட்டு உங்களை நீங்களே முன்னேற்றிக்கிட்டு அவங்களையும் கூட கூட்டிகிட்டு போங்க அது ரொம்ப ரொம்ப நல்லது ஏழாம் வீட்டில் வந்திருக்கக்கூடிய ச சனி வந்து கணவருக்கு சிறு சிறு ஹெல்த்து சம்மந்தப்பட்ட விஷயோ இல்லை வந்து தடை தாமதங்களை உண்டு பண்ணலாம் அவங்களையும் நீங்கள் செல்ஃப் மோட்டிவேட் பண்ணி கூட கொண்டு போங்க ஆடை ஆபரண சேர்க்கை இது எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது உங்களுக்கு புதுசாக நிறைய விஷயங்கள் முயற்சி பண்ணுங்கள் சும்மா வீட்டில் இருந்துட்டு ஒரு ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணால் கூட இந்த வருஷம் வந்து உங்களுக்கு அது பெரிய லெவலில் கிளிக் ஆகிடும் அதே மாதிரி கலைத்துறை சம்மந்தப்பட்டவங்களுக்குலாம் இது நல்ல வளர்ச்சி பிரம்மாண்டமான வளர்ச்சி ஆறாம் இடத்துல வந்திருக்கக்கூடிய ராகு வந்து உங்களுக்கு நல்லா வளர்த்து விடுவார் அதே மாதிரி ஒன்பதாம் இடத்துல சனி இருக்கனால உங்களுடைய பேர் நிரந்தரமான பெரிய லெவலில் வெற்றி வாய்ப்பு உங்களுடைய நீங்கள் எடுத்த காரியங்கள் எல்லாத்துலேயுமே வெற்றி வாய்ப்பு உங்களுடைய மிகப்பெரிய லெவலில் பேர் வந்து புகழ் வந்து பாராட்டுகள் இது எல்லாமே ஆட்டோமேட்டிக்காகவே வரதுக்குண்டான அமைப்பு இருக்குது அரசியல் துறை சம்மந்தப்பட்டவங்களுக்கு இது ரொம்ப சூப்பருங்க அரசியல் துறை சம்மந்தப்பட்டவங்களுக்கு சனியுடைய பார்வை இருக்குது அதனால என்ன அப்படின்னா உங்களுக்கு பொதுமக்களுடைய ஆதரவுகள் கிடைக்கும் கன்னிராசில யாராவது அரசியல்வாதிகள் இருந்தால் கமெண்ட்ஸில் சொல்லுங்க ஆனால் அதுக்குண்டான பரிகாரம் தனியாக சொல்றேன் பட் ஆனால் வந்து என்னென்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து கிரக சூழ்நிலைகள் நிறைய நன்மையை அளிக்கக்கூடிய அமைப்பு தான் இருக்கு சனியோடைய பார்வை அப்படிங்கிறதுனால வெற்றி வாய்ப்பு சின்னதாக ஒரு பாதிப்புகள் ஏற்படலாம் ஆனால் பொதுமக்களுடைய சப்போர்ட்டும் கட்சியோட சப்போர்ட்டும் இருக்கிறதுனால நீங்கள் முன்னேறி போகக்கூடிய காலகட்டம் மிகப்பெரிய லெவலில் யோகமாக வரதுக்குண்டான அமைப்பு இருக்குது சனிக்கு மட்டும் பிரீத்தி பண்ணிக்கோங்க அரசியல்வாதிகளுக்கு இந்த ரெண்டரை வருஷம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு வருஷத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது மிகப்பெரிய லெவலில் யோகம் அப்படிங்கிறது தான் ஏன்னா சனி எப்போல்லாம் சந்திரனை பார்க்குதோ அப்போது பொதுமக்களுடைய ஆதரவு மிகப்பெரிய லெவலில் யோகம் இது எல்லாமே மாறும் மக்கள்கிட்ட உங்களுக்கு வந்து ஒரு பரிதாப நிலையோ அல்லது வந்து நல்ல மாற்றங்கள் உங்க உங்களை கண்டாலே வந்து பிடிக்கிற மாதிரி மாறும் ஏன்னா சனிங்கிறது தான் வந்து பொது சனியும் சந்திரனும் பொதுமக்களை குறிக்கக்கூடிய கிரகங்களாக இணையுது ஸோ அதனால் சனி சந்திரங்கும்போது மக்கள்கிட்ட வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பேர் இதெல்லாமே கிடைக்கும் அவங்களுடைய ஆதரவு மெயினாக கிடைக்கும் அரசியல் சம்மந்தப்பட்டவங்க இருக்குது ஆனால் துறையில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும் சனி வந்து ஒரு நேர்மையான கிரகமாக இருக்கனால இந்த டைமில் வந்து லஞ்ச லாவணியங்களை தவிர்க்கிறது நல்லது நீங்கள் உங்களுக்கு உயர் அதிகாரிகளுடைய அழுத்தங்கள் இருந்துச்சு அப்படின்னா எது ரிட்டன் ஆர்டர் வாங்கிட்டு செய்யுங்க இல்ல அப்படின்னா உங்களையே மாட்டி விட்டுட்டு எனக்கும் இதுக்கு சம்பந்தமே இல்ல அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க அடுத்த ரெண்டு வருஷத்தில் வந்து உங்களுக்கு கஷ்டமதி சனி இருக்கும்போது கோர்ட்டு கேஸுன்னு அலையிற மாதிரி வந்துடும் அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும் பொதுவாக வந்து அழுத்தங்கள் அதிகமாக இருக்கும்போது நீங்கள் விடுமுறை எடுத்துகிட்டு நீங்கள் லீவ் போட்டுட்டு போயிடுறதுக்கு கூட நல்லது பட் ஆனால் வந்து எதையுமே யோசித்து செய்யணும் அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்க மட்டும் இதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க பொதுவாகவே வந்து உங்களுடைய ராசி அதிபதி புதன் ஏழாம் இடத்துல இருந்து பார்க்குறதுனால புதன் சனி சேர்க்கையும் இந்த வருடம் பிறக்கும் போது பதினஞ்சு நாளுக்கு இருக்கனால ரொம்ப க கவனமாக இருக்கணும் எதனால் அப்படின்னா சனியும் புதனும் சேரும்போது அந்த கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து நம்ம கவனமாக இல்லை அப்படின்னா நம்மளை அறியாமையே மிஸ்டேக்ஸ் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது ஒரு லிங்க்கை கிளிக் பண்ணுறது அது மூலிமா பணம் போகிறது அல்லது தேவையில்லாத க எதாவது ஒரு இந்த செல்ஃபோன் மூலிமா நமக்கு தப்பு நடக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள் அதே மாதிரி கம்யூனிகேஷன் வீடியோ கால் பேசுகிறது இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையுமே அவாய்ட் பண்ணிக்கோங்க உங்களுக்கு தெரியாமே உங்களை ரெக்கார்ட் பண்ணுறது இந்த பிளாக்மெயில் பண்ணுறது அதெல்லாமே வந்து இந்த சனி புதன் சேர்க்கை இருக்கும்போது தான் வரும் அதனால் ரொம்ப கவனமாக இருங்க புதன் அப்படின்னாலே செல்ஃபோன் கம்யூனிகேஷன்ஸு மெயிலு பிளாக்மெயில் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் குறிக்கக்கூடியது அதனால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க பொதுவாகவே கன்னி ராசியை பொறுத்தவரைக்கும் ராகுக்கு கேதுவும் நல்ல ஸ்தானத்தில் இருக்குது நீங்கள் ஹெல்த்தை தான் ரொம்ப ரொம்ப பார்த்துக்கணும் கோர்ட்டு கேஸு வழக்குகள் அப்படின்னாலே வெற்றி தான் மிகப்பெரிய லெவலில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் ஆறாம் இடத்துல வந்திருக்கக்கூடிய ராகு வந்து கோர்ட்டு கேஸு பிரச்சனைகளில் எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலுமே அத்தனையுமே உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும் இவ்வளோ நாளாக கடன் பிரச்சனைனால யாரெல்லாம் இருக்கீங்களோ அவங்க எல்லாமே கமெண்ட்ஸில் சொல்லுங்க ராகுவோட இதை நான் உங்களுக்கு கொடுக்குறேன் ராகு காலத்தில் ஒரு பரிகாரம் செய்யணும் அந்த பரிகாரத்தை நான் சொல்றேன் என்னன்னா ஆறாம் இடத்துல வந்திருக்கக்கூடிய ராகு அப்போ வந்து என்னன்னா சனிக்கிழமை ராகு காலத்தில் கால பைரவரை வழிபாடு பண்ணுங்க உங்களுக்கு எவ்வளவு கடன் பிரச்சனையாக இருந்தாலுமே கண்டிப்பாக அது எல்லாமே நிவர்த்தி ஆயிரும் அதுக்குண்டான மந்திரத்தையும் நான் அப்புறம் சொல்றேன் பொதுவாகவே சனிக்கிழமை ராகு காலத்தில் ஏன்னா சனி வீட்டுக்கு தான் ராகு வர்றாரு அது ஆறாம் இடமாக இருக்குது அப்போ இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யும்போது அது என்ன ஆகும் அப்படின்னா கடன் ரீதியாக கடனால் என்னென்ன கஷ்டங்கள் இருந்துச்சோ அது அத்தனையுமே நிவர்த்தி ஆகிடும் கவலையே பட வேண்டாம் மிகப்பெரிய லெவலில் யோகம் இருக்குது ஹெல்த்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நீங்கள் ரொம்ப பார்த்து இருந்துக்கணும் சின்ன பிரச்சனைனாலும் உடனே மருத்துவரை இது பண்ணணும் ஆல்ரெடி நோய்வாய்பட்டு ஹெல்த்தில் வந்து ரொம்ப கவலைப்பட்டுட்ருக்கீங்க அப்படின்னா இப்போ இந்த ஆறாம் இடத்துல வந்திருக்கக்கூடிய ரா அழகு நல்ல மெடிசன்ஸை கொடுத்துருவார் நல்ல ட்ரீட்மெண்ட்டை கொடுத்துருவார் அதுவுமே கவலைப்பட தேவையில்லை பன்னெண்டில் வந்திருக்கக்கூடிய கேது வந்து பார்த்திங்கன்னா உத்தியோக விஷயமாவோ அல்லது படிப்பு விஷயமாவோ வெளிநாடு வெளிமாநிலம் வெளியூர் இது மாதிரி அலைச்சல்களை கொ கண்டிப்பாக கொடுக்கும் கடல் தாண்டி போகக்கூடிய அமைப்பை கொடுக்கும் உத்தியோகத்தில் வந்து ஃபாரின் போய் வேலை பார்க்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த டைமில் ட்ரை பண்ணுங்கள் அது கண்டிப்பாக கிடைக்கும் அதே மாதிரி வந்து உங்களுக்கு நீண்ட தூர பிரயாணம் பண்ணி ஒரு கோவிலுக்கு போகிறது புனித யாத்திரைகள்லாம் போகிறது இந்த மாதிரி விஷயங்களும் உங்களுக்கு நடக்கும் ஹெல்த் சம்பந்தப்பட்ட விஷயங்களை மட்டும் ரொம்ப கவனமாக இருங்க தாயாருடைய உடல்நிலையில பாதிப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அதையும் நீங்க கவனமா பாத்துக்கணும் வண்டி வாகனங்களில் போகும்போது ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா போகணும் முடிஞ்ச அளவுக்கு வந்து இந்த சந்திராஷ்டம காலங்களில் நைட் டைமு ட்ராவலை அவாய்ட் பண்ணுறது செல்ஃபாக ட்ரைவ் பண்ணிவிட்டு போகிறது இந்த மாதிரி விஷயங்களை அவாய்ட் பண்ணிடுங்க ஆனால் தொழிலுக்காக நீங்கள் போகணும் அப்படின்னா அதை வந்து என்னென்னா ஆக்டிங் டிரைவரையோ கொஞ்சம் காசு செலவு பண்ணாலும் பரவாயில்ல அதுக்காக சேஃப்டி ரொம்ப முக்கியம் உடல் இருந் அது சுவர் இருந்தால் தான் சித்திரை வரைய முடியும் உங்கள் நீங்கள் வந்து உங்களுக்கு ஹெல்த் ரொம்ப நல்லா இருந்தாலும் அதாவது உடல் நலமும் மனநலமும் நல்லா இருந்தால் மட்டும்தான் நீங்கள் ச பண்ண முடியும் சம்பாரித்து மற்றவங்களுக்காக உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காக கொடுக்க முடியும் அதையும் பார்த்துக்க இந்த ரெண்டாம் இடத்தை வந்து குரு பார்க்குது அது ரொம்ப நல்லதுதான் ஏழாம் இடத்துல சனி இருக்கனால இந்த ஏழாம் இடம் வந்து பாதகஸ்தானமா இருக்கனால சன்டைம் வந்து உங்களை புரிஞ்சிக்காம உங்களுடைய லைஃப் பார்ட்னர்ஸ் வந்து சண்டை போடுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது பொதுவாகவே கன்னிராசிக்கு தொழில் நல்லா இருந்துச்சு அப்படின்னா லைஃப் பார்ட்னர் நல்லா இருக்க மாட்டாங்க லைஃப் பார்ட்னர் நல்லா இருந்தாங்க அப்படின்னா தொழில் நல்லா அமையாது ஒன்று காசு இன்னொன்று குடும்பம் ரெண்டில் ஏதாவது ஒன்று தான் மேலே இருக்கும் ஒரு சிலருக்கு அது ரெண்டுமே இருக்காது அது நிறைய பேருடைய லைஃப்பில் நான் பார்த்துருக்கேன் பட் ஆனால் பொதுவாகவே அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது கன்னிராசிக்கு இந்த வருடம் வந்து ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் வேணாலோ அல்லது பரிகாரம் வேணாலோ கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள் கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்ணுறேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்